Hi my all families, இன்னைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, நிறைய பேர் என்னுடைய குட்டிமா சாரி குட்டிமாங்க பாருங்க, என்னுடைய ரியானுக்கு வந்து மேக்கப் போடுங்க, மேக்கப் போட்டு காமிங்க, மேக்கப் போட்டு காமிங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கான சரி என் குட்டிமாவை வச்சு என்னுடைய ரியானை மேக்கப் போட்டு காட்டலாம். ஏன்னா என்னோட குட்டிமாவை வந்து என்னோட ரியானுக்கு மேக்கப் போட்டுருக்க ஒரு பாடு ஒரு பாடுபட்டுருவா. ஏன்னா வந்து ரொம்ப கஷ்டம் என்னோட பையனுக்கு மேக்கப் போடுறது. அங்கிட்டு இங்கிட்டும் துரு துருன்னு வந்துட்டே இருப்பான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஏற்கனவே மேக்கப் வீடியோ எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். என்னென்ன சேட்டை பண்ணிருக்கேன் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்.
என்ன ப்ராடக்ட்? மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து என்னோட ஒய்ஃப், வேற யாரும் கிடையாது. இவ தான் வந்து இப்போ கொஞ்சம் என்னுடைய பையனை வந்து மேக்கப், என் பையன் இப்படி பையன் படுத்திருக்கான் பாருங்க. ரியானே, என்னுடைய மேக்கப் வீடியோ வந்து நம்ம ஃபேமிலி நிறைய பேர் கட்டிக்கிட்டு இருந்தாங்க.
எப்பவுமே
அதுக்காண்டி தான் இப்போ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாப்பா என்னோட குட்டிமா வந்து என்னோட பையனை வந்து எந்த அளவுக்கு மேக்கப் பண்றா அப்படின்னு.
ரொம்ப கஷ்டம்.
ஏதோ என் பிள்ளைய ஒழுங்கா அழகா பண்ணணும், புரியுதா இல்லையா? என் பிள்ளை செமத்து பிள்ளை கிடக்காம போரு, செமத்து பிள்ளை மேக்கப் எல்லாம் கிடக்காரு பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பாத்துக்கோங்க.
இருக்கிறதே கஷ்டமான ஜாப் வந்து,
என்னம்மா என்ன சொன்ன?
இருக்கிறதுலே கஷ்டமான ஜாப் இவனுக்கு இது பொட்டு வைக்கிறது தான்.
பொட்டு வைக்கிற மேக்கப் பண்ண. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இவன் வந்து பொட்டு வைக்கும் போது எல்லாமே தட்டிக்கிட்டு இருப்பான். இப்ப நீங்க லைவ்லயே பாருங்க என்னென்ன பண்றான் மேக்கப் பண்ணும்போது அப்படின்னு.
நான் எப்பவுமே அதனால பக்கத்தில் எண்ணெய் பாட்டில் இருக்கும்.
என்ன பண்ணலாம், எதுக்கு என்ன பண்ணலு?
கண்மை கிண்மை கிழிவிட்டுனா துடைக்கிறதுக்கு எப்பவுமே பக்கத்தில் வச்சுருப்பேன்.
ஓ அப்படி பாத்துக்கோ, என் பையனை பார்த்து போடணும்.
ஆ சரி.
ரியானே, அவன் ஆள் லைட்டை பாத்துக்கிட்டு இருக்காப்புல. ரியான் இங்க பாரு, அப்பா பாரு.
ஆமாம்,
ரியானே, ரியான் இங்க பாரு.
அவனே வெளிச்சத்தை பார்த்துட்டு இருக்கான்.
ரியானே
ஏன் அம்மே
என்ன அம்மே, ஃபர்ஸ்ட் நீங்க ஒழுங்கா மேக்கப் பண்ணுமே.
வாங்க. சரி பாரு, நீ இன்னைக்கு நாங்கள் எப்படி போடுறேன்னு.
எப்படி போடுவீங்க?
கொஞ்சம் நான் வந்து நிறைய எடுக்க மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபஸ்ட்டு வந்து
ஆ உடம்புக்கு போடுவீங்களோ?
ஆமாம், அதுக்கு கை இந்த இதுக்கு இதுக்கு சாமி ஐயோ
ஆ ஓ சரி சரி. சாமி பார்த்து போடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பார்த்து. என்ன என் தங்க பிள்ளைக்கு மேக்கப் போடுறதுக்கும்
இப்போ எதையோ பார்த்துட்டு இருக்கிறனால கொடுக்கான், இல்லைன்னா இவன்லாம் கொடுக்க ஆளே கிடையாது.
அப்படியே தங்கம்
நடிச்சு.
ஆள் இப்போ வந்து அமைதியா இருக்காரு, இல்லட்டா ரொம்ப சத்தம் போடுவாரு. என்னம்மா பார்த்து போடுறீ,
ஏ கழுத்துக்கு இப்படி தாண்டா போடுவாங்க.
கழுத்துக்கு இப்படிதான் போடுவாங்களா? நீங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அத பையனுக்கு எந்த லட்சணமா போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு. நல்லா போடுவான். எனக்கு குட்டிமா வந்து நான் குறை சொல்ல விரும்பல, சூப்பரா போடுவான்.
இந்த ஆரம்பிச்சுட்டு ஏமே
இந்த ஆரம்பிச்சிட்டானா, இந்த ஆரம்பிச்சிட்டான் பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். அது தலைவர் அப்படியே திடீர்னு ஆரம்பிப்பாரு.
ஃபஸ்ட் கொஞ்சம் லைட்டாக பவுட்ரு போட்டுக்கிறோம் ஃபஸ்ட்டு.
எக்யூப்மெண்ட் பொருள்லாம் பாருங்க, இந்த வச்சிருக்கா பாருங்க, சைடு பவுடரு கண்ணு எல்லாம் வச்சு வச்சிருக்கா.
கொஞ்சம் லைட்டாக பவுட்ரு போட்டுக்கிறோம் ஃபஸ்ட்டு.
என்னம்மா
லைட்டாக பவுட்ரு.
லைட்டா பவுடரா? சரி போட்டுக்கோ, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பாப்போம் கடைசியில் என்ன அளவுக்கு ஃபினிஷிங் கொண்டு வர அப்படின்னு நான் பார்க்க தானே போகிறோம்.
நான் ஒரு ரொம்ப கஷ்டம்லாம். நான் எப்போவுமே இவன் தூங்கும்போது தான் நான் மேக்கப் பண்ணுவேன், அது வந்து உண்மை.
ம் சரி
தூங்கும்போது தான் பண்ணுவேன். சும்மா இப்படி முழிச்சிருக்கும் போது வந்து நான் வந்து அவ்வளோ பண்ண மாட்டேன். சும்மா நீ கடை நீ தூங்கும்போது நான் மேக்கப் பண்ணிக்கிறேன்னு விட்டுருவேன் எப்போவுமே.
சரி. ஆ
இன்னைக்கு வந்து இவன் வந்து முழிச்சிருக்கும் போது நம்ம பண்ணி பார்ப்போம்.
ஓ
தூங்குனாலே அங்கிட்டு இங்கிட்டு இழுவும். இப்போ என்ன நடக்க போதோ.
ஆ என்ன நடக்க போறாங்க கிடையாது, நல்லா பண்ணணும். நம்ம ரியான் மேக்கப் வந்து நம்ம ஃபேமிலி எல்லாரும் கற்றுக்கிட்டு இருந்தாங்க. நீ மறக்காம என்னோட ரியானை அழகா ஆக்கிடணும் சரியா? மேக்கப்ல உங்களுக்கு மட்டும் மேக்கப் போடுறீங்க.
அப்படியாம எல்லாம் சிரிச்சிருவான் கல்ல.
அவன் சிரிச்சே ஆளை மயக்கிடுவாண்டி என்னையும் மாதிரி. நானும் அப்படிதான் சிரிச்சே பொண்ணுங்களை ஃபுல்லாக மடக்கிடுவேன்.
சி
சும்மா லாட்டு சொன்ன ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் கோவப்பட்டுறாங்க, அந்த அளவுக்கு ஒருத்து கிடையாது.
நான் வந்து கண்மை வந்து கையில் வச்சு வைக்க மாட்டேன், பட்ஸை வச்சுட்டு.
ஆ எல்லாரும் அழகா வைப்பாங்க.
ஏய் எல்லாருமே மோஸ்ட்லி கை வச்சு தான் வைப்பாங்க.
நம்ம இப்போ போல ட்ரெண்டிங் வந்துட்டுமா, நிறைய பேர் இப்படி வைக்காங்கம்மா. இப்போ ட்ரெண்டிங் நானே பார்த்துருக்கேன்.
ஏன்னா இதை வச்சு எடுத்துட்டு இருந்தா ஒரு குத்து,
ஒரு குத்து என் பிள்ளைய குத்துணும்னு வச்சுக்கேன், அவன் மூஞ்ச குத்திடுவான் நறுக்குன்னு.
இவ்வளோதான், அதோட முடிஞ்சிடும்.
நான் என் பிள்ளையே காட்ட போறேன், உன்னை காட்டல போ.
இவ
ரியானே ஏன் பொட்டு வைக்கும்போது நான் மேலே வந்துக்கிறோமா?
ஆ வா.
பொட்டு வைக்கும்போது சொல்லுனே,
ஆ இப்போ நான் அதை எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
எடுத்துக்கிட்டு வைக்கும்போது சொல்லு, வாட்டி மேலே வரேன்.
கண்மை
கண்மணி என்னுடைய ரியானை அழகாக்குற பெண்மணி இங்க இருக்கா. பெண்மணி எனக்கு பிரியா பையனுக்கு வை பார்ப்போம்.
நான் என்னதான் வைக்க போறேன்னு எனக்கே தெரியல.
இவன் வைக்க விட மாட்டான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ரியானே
பட்டு கணத்துல வைப்புமா?
பட்டு
கணத்துல அம்மா இங்கு இங்கு சொல்லுங்க.
சிரிச்சிட்டான் பாருங்க. அதை கீழே விட மாட்டேது பாப்பு, நீ வச்சு காமிச்சிரு பார்ப்போம். இந்தா அசைஞ்சிட்டான் பார்த்தீங்களா?
ஏன் சாமி
அசைஞ்சு நீ பொறுமையா பிடிச்சி வைக்கணுமா? ஏன் சாமினா அவனுக்கு என்ன தெரியும் பையனுக்கு?
வெளுத்து போடுவேன் வெளுத்து.
நான் ஒன்று எழுத்துருவாங்க அப்படி சொன்னோன்னா இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் அவன் பண்ணிட்டே இருப்பான். அவனுக்கு மேக்கப் பண்றதுக்கே என்னோட குட்டிமாவே மேக்கப் பண்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆக்குவா. அப்புறம் என் பையன் எத்தனை மணி நேரம் ஆக்கும் நீங்களே பார்த்துக்கோங்க. மினிமம் சரி அவன் ஒரு மணி நேரம் ஆக்க மாட்டான்.
ஒரு மணி நேரம் நான் ஆக்கவே மாட்டேனே நானு.
இருந்தாலும் என் பொண்டாட்டிக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா வீடியோ எடுத்து ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் ஏசுவா, அதனால நான் சொல்லிக்கிறேன்.
ஐயோ எல்லாம் தட்டி விட்டுட்டு இருக்கோம்.
என்னாச்சு பொறுமையா பண்றீங்க, கையெல்லாம் ஆட்டுவாண்டி.
அம்மா லட்டு ஐயோ
இப்படிதாங்க பண்ணிக்கிட்டு இருப்பான் என்னோட குட்டிமா எப்பவுமே. அவனுக்கு மேக்கப் போடுறதுக்குள்ளே இவன் ஒரு பாடம் ஆயிடுவான். சட்டையை போட்டுக்கிறான் ஃபர்ஸ்ட்.
இந்த ஒரே நிமிஷம்
சட்டையை போட்டு பண்ண இல்லைன்னா இதாயிரும்.
இந்த பண்ண காட்டு. ஐயோ ஒன்னெல்லாம் வச்சுட்டு 5 கிலோ 50 கேட்காங்க விற்க போகிறோம் உன்னையும் உன் பிள்ளைய.
என்ன ஓங்க
5 கிலோ 50, 5 கிலோ 50 ரியான் 5 கிலோ 50 கேட்காங்க ரியான்.
வேண்டாமாம்மா.
என்ன அழுதான் அழுதான், ஒண்ணும் செய்ய முடியாது.
உங்க அப்பா மவனு இவனா இவன் நடிப்பாம்பு, அவங்க யாருக்கும் தெரியாது இவனை பத்தி.
வா வா வா, எப்படி பண்றான் பாத்தீங்களா? அங்கிட்ட அங்கிட்ட வைக்க, அங்கிட்ட வைக்க இருக்கும்.
துடைக்கண்டா. சரி சரி, ஏம்மா ஏன் பொட்டு வைக்க வேண்டாம்மா. பாரு எப்படி சிரிக்க நடிக்காம.
ரியானே சிரிக்கானோ?
இவன் சரியான நடிச்சான், அவங்க யாருக்கும் தெரியாது.
உன்னையும் மாதிரி நடிக்கானோ? ஏ
சட்டை போட்டுடு.
ரியானே இரு, சட்டை போடணும்ல, அடுத்து அப்பா அடிச்சுடுவேன். ரியான் இங்க பாரு, இங்க பாரு, அப்பாவை பாரு. அப்பா உன்னை வீட்டை எடுத்துட்டு இருக்கமா, அழகா எடுத்துட்டு இருக்கமா?
ஏ காக்காவா? ஆமா, இந்த பையனை புடிச்சிட்டு போ.
இல்ல பையனுக்கு வந்து இப்போ வந்து இந்த பையனுக்கு வந்து இப்போ வந்து இந்த குட்டிமா வந்து ட்ரெஸ் போட்டு கொடுத்துருக்காங்க.
ஏ காக்காவா?
இன்னைக்குள்ள எடுத்து முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் பாரு. இன்னைக்குள்ள மேக்கப் போட்டு,
ஏ காக்காவா? ஏ காக்காவா? ஆமா, வா வா வா, போட்டுறலாம்.
இன்னைக்குள்ள மேக்கப் போட்டுருவோம். எப்படி
ஆமா ஆமா, அந்த பையன்தான் உன்னை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே.
பட்டண மாட்டியோ?
இப்ப பாரு எப்படி எப்படி அழுகுறானே.
ரியான் இங்க பாரு, ரியான் இங்க அப்பா பாரு.
ஏழை ஏழை, எதுக்கு இப்படி அழுது நடிக்க? நடிச்சா ஐயா ஐயா. ட்ரமா அங்க பாரு,
ரியான் அப்பா பாரு, ரியான் அப்பா பாரு, ரியான் இங்க பாரு, அப்பா பாரு, ரியான் ரியான் அப்பா எங்க இருக்க பாரு, அப்பா இங்க பாரு. ரியானே தங்க புள்ள, என் செல்ல பெத்தாரு எங்க இருக்கு? இங்க மேல பாரு அப்பாவை.
அவன் கீழே இவ்வளவு பொருள் இருக்கேன்னு பொருளை பார்க்க ஆரம்பிச்சிட்டான்.
பொருளை பாக்காரோ?
படுங்கமே லட்டமே பொட்டு.
லட்டமே லட்டமே இப்ப மறக்கீங்களா அப்பாவே? லட்டமே இப்ப அழ ஆரம்பிச்சிடாம பாரு. லட்டமே அழ ஆரம்பிக்க போறீங்களா? ஆனா ஒரு பொட்டை வச்சுட்டா அப்பா எப்படியோ உருப்படியா. என்னது
உன் பிள்ளைக்கு எந்த லேங்கல்ல பொட்டு வச்சா
சிரிப்பை மட்டும் காமிச்சிடுவார் அவர் தலைவர் எப்பவுமே.
இது ஒரு நடிப்பு, கள்ள நடிப்பு இது. சட்டை நாயிட்டு எப்பா.
ஒரு பொட்டை வச்சுக்கிறமாக என்னோட குட்டிமாக வைத்து விட்டால் பார்ப்போம். ஃபுல்லா மேக்கப் முடித்தாலே எப்படி என் பிள்ளைக்கு தூக்கம் வந்துட்டேன்.
காக்கா காக்கா வருது, காக்கா வருது. அவன் கரெக்டாக கையை வைப்பான் பாரு. காக்கா காக்கா வருதுமா.
நல்லா சிரிக்கானானே.
காக்கா வா, எட்ரா ஓடியாங்க.
ரியான் ரியான் இங்க பாரு, அப்பா பாரு ரியானே. அசைச்சிட்டானா?
ஒரு மனுஷன் எத்தனை தடவை பொட்டு அழிச்சு அழிச்சு வைப்பா.
அசைச்சிருவான். நீ லைட்டா பிடிச்சு வைக்கணுமா?
இப்ப மண்டையெல்லாம் டைட்டா பிடிக்க கூடாது ஒரு பிள்ளைக்கு.
டைட்டா பிடிக்கணும், லைட்டா பிடிக்கணும்டி.
உன்னை 5 கிலோ 50 தான்.
உன்னே டைட்டா பிடிக்க சொன்னா ஏ பிடிச்சுக்கோ.
சரி சரி. இந்த கொடுமைக்காக தான் நான் இவன் முழிச்சிருக்கும் போது ஒரு நாளும் பொட்டு வைக்க மாட்டேன்.
ஆமா, இவ ஃபுல்லா பொட்டு வைக்கும் போதெல்லாம் மேக்கப் பண்ணும் போதெல்லாம் தூங்கும் போதே மேக்கப் பண்ணி விட்டுருவான். என்னோட குட்டிமா வந்து
சிரிப்பு மட்டும் நல்லா சிரிச்சிருவான். பூச்சி வா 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 வா. ஆமா, இந்த பையனை தூக்கிட்டு போங்க.
வச்சுட்டியா? வச்சதுல பெருமை வரையா உனக்கு?
காக்கா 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 வருது, காக்கா வருது. அவ்வளவுதான்.
ஐச்சலிக்கா ஐசலிக்கா ஐச்சலிக்கா ஐ.
ஏ காக்கா வா.
இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட குட்டிமா வந்து எனக்கு மேக்கப் பண்ணிட்டு கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சரி, நம்ம நிறைய ஒரு வீடியோ எடுத்து போடலாம். அது இல்லாம ஃபேமிலி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஆனா நீங்க பையன் மேக்கப் போடுற வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னாங்க. சரி, கண்டிப்பா அது விளாக்கா போட்டுடலாம் அப்படின்னு வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
என்னம்மா
ஆ என்னக்கா வாங்க ஹீரோயினி. ஆ ஆ சரிக்கா. ஓ
வச்சுட்டியாம்மா?
இந்தா சரிதா.
ஓ, நெத்து ரெண்டு போட்டு வச்சுட்டீங்களா?
தூங்குனா அப்படின்னா நான் வந்து பெருசா பொட்டு வச்சு கீழே ஒரு குட்டி பொட்டு வைப்பேன். பட் இதுவே ரொம்ப கஷ்டமா இருக்கு,
அதான் என்னோட குட்டிமா வந்து எப்பவுமே என் பையன் தூங்கும் போது தான் மேக்கப்பே பண்ணுவான், முழிச்சு பண்ண மாட்டா. சரி, இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறதுனால ஆளு வந்து சரி முழிச்சிருந்து பண்ணிடுவோம்னு சொல்லி தான் முழிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கா. இதே அவளுக்கு ஒரு பெரிய டாக்ஸ் மாதிரி தானே,
ரொம்ப கஷ்டங்க. ஓ ஓ ஆமா.
டாக்ஸ் மாதிரி தான். அது பழக்கம் விடுறாரு, அதை வந்து அவன் அழமாட்டான், பழக்கம் விடுவான். அப்புறம் நம்ம பேசிட்டு இந்த பழக்கம் விடுறான் பாத்தீங்களா? அசஞ்சுட்டானா? நீ பார்த்து ஒய்யாம என்ன போயிட்டு இருந்தா விட்டுருமா?
அந்த காக்கா கூப்பிடுது போ. காக்கா காக்கா கூப்பிடுதுமா, காக்கா கூப்பிடுதுமா. இப்படி பத்தியா இவன் எவ்வளவு பெரிய ஆளு. காக்கா கூப்பிடுதுமா உன்னைய, கருப்பு கலர் காக்கா இங்க வா இங்க வா சொல்லி கூப்பிடுது உன்னைய. ஆமா ஓ பத்தில ராகத்தை போயிடாத, புடிச்சிட்டு போயிரும்.
அதான்
சமத்தா அம்மாட்ட படுத்துக்கோங்க நம்ம.
சீக்கிரம் மேக்கப் போட்டா அப்படின்னா நம்ம வீடியோ முடிச்சிடலாம். நம்ம ஃபேமிலி நீ மேக்கப் போட்டா பார்ப்பாங்க, நீ எந்த அளவு லட்சணமா பார்த்துருக்க அப்படின்னு.
ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ.
ஊ ஊ ஊ அவளை அந்த ஒரு போட்டு வைக்க வேண்டியது. என்ன மனுஷி நீ?
பொட்டு வைக்கிறது பெருசுதான், அதுக்குள்ள பவுடர் வைக்க. காக்கா இங்க வா, இந்த பையனை கடத்திட்டு போங்க. ரொம்ப ரொம்ப சேட்டையா பண்றான் அந்த பையன் வர வர. ஆமா
ஆமா.
ஆ ஆ ஆ. எப்ப இது ஒண்ணு மட்டும் ஒழுங்கா வைக்கல.
ஆனா பாவம் தாங்க, ஒரு பையனுக்கு மேக்கப் பண்றதுக்குள்ளேயும் அவங்க பாடா படுத்துவாங்க.
ஆ காக்கா அண்ணா காக்கா வா, ஏ காக்கா வா,
என்ன காக்காங்க வெளுத்துவாங்க. காக்கா என்ன சொல்றியோ?
காக்கா வருதா என்ன?
அவன் மேக்கப் அவன் தானா?
இதுக்கே எப்படின்னு நான் கண்மை போடுவேன் எப்பவும்.
ஓ, கண்ணு வேற என்ன இருக்கா?
புருவத்துக்கு ஐப்ரோ பென்சில் போடுவோம், ஒரு அழகு மச்சம் வைப்போம், இதுக்கு கீழே ஒரு பொட்டு வைப்போம்.
ஓ ஓ அப்படி.
ஆனா இவரு எல்லாம் வச்சு இங்க பாரு,
என்ன பண்றா?
இங்க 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 சொல்லுங்க,
எங்க பங்கு எங்க பங்கு? நீ வைக்கல அவன் தானா? மேக்கப் அவன் தானா?
என்ன போடணும்? ஆனா இவனை வச்சுட்டு எங்க போட?
அனுப்பிச்சு போட முடியலையா?
காலில் மட்டும் ஒரு பொட்டு,
காலில் போட்டா காலில் வேற வைக்கணுமா? சரியா போச்சு.
அழகு
அடியே காலில் வைக்கிறது காட்டு, நான் அடி காட்டுறேன். ஒரு நிமிஷம் அடியேறு.
பொட்டு காட்சி எப்படி மாதிரி லைட்டா.
ஆ வை. காலை வச்சிட்டியா?
இந்த காலில் வைக்க பாரு,
ஆ
தெரியுதா?
ஆ தெரியுதுமா.
காலில் வைக்க கூட இவனுக்கு பாட்டு படிக்க வேண்டியதா இருக்குப்பா. இங்க இங்க இப்பதான் சாந்தமா இருக்க.
காலில் மச்சம் அழகா இருக்கே.
காலில் மச்சான் அழகா இருக்காவா? இதே இந்த காலில் வைக்கிறதே அவன் காலில் ராவி ராவி கால்லாம் வைக்கிடுவான் இவன்.
ஓ அப்படி பண்ணிடுவாரு.
ஆமா, கையில நாங்க பொட்டே வைக்கவே மாட்டோம். ஏன்னா எல்லா கையும் வாய்க்கில விடுவானா, அதனால கையில பொட்டு வைக்கவே மாட்டோம்.
ஓகே ஃப்ரெண்ட், ஃபைனலா 3 பொட்டு வச்சிருக்கேன் என்னோட குட்டிமா. 3 4 பொட்டு வச்சிருக்கா.
1 2 3 4 5.
இதுக்கே இவ்வளவு நாள் பாத்தீங்க, இதுக்கே இவ்வளவு நேரம் பாடுபட்டா நீங்களே பாத்துருப்பீங்க லைன்லயே.
இதுலயும் முக்கியமான விஷயம், பென்சில் போட்டோம் இப்படி ஒரு பக்கமா
அடுத்து ஆ ஆ அப்படி லீவ் வேணும். பென்சில் போடுறியா இல்ல ட்ரை பண்றியா இல்ல வேண்டாமா?
போட்டு பார்ப்போம்.
ஆ
சாந்தமா இருந்தானா போடுவோம்.
போட்டு பாரு, ட்ரை பண்ணி பாரு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரியானே என்ன அம்மா மேக்கப் போடுறா? அம்மா என்ன மாதிரி பிள்ளை, இந்த வயசுல சேட்டை பண்றியம்மா? சரியா போச்சு,
வேண்டாம், பயமா இருக்கு.
வேண்டாம். ஏன்னா வந்து என்னோட குட்டிமா வந்து தூங்கும் போதுதான் அது போடுவா, இப்போ வந்து போட முடியல.
அவன் வந்து அழுகல, எல்லாரும் அழுக நினைச்சாதீங்க. அவன் வந்து அழுகவே
அவன் அழமாட்டான். அது ஒரு ஆக்டிங்க போடுவார் தலைவர். தூக்கி கொஞ்ச நாள் உடனே சிரிச்சிருவாரு அவரு. அது ஸ்மைலுக்கே எல்லாரும் அடிமை.
எப்படி இப்படி இருக்கானா
இன்னும் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஸ்மைல் பண்ணியே அழ விட்டுவாரு நினைக்கிறேன் எல்லாத்தையும்.
ஸ்மைல்
ஸ்மைல் கில்லரா என்னோட குட்டிமா.
என்ன அப்புறமா தானே இருப்பான், என்ன பண்ண? ஆமா ஸ்மைல் பண்ணாலே அடி அடி அடி.
நடிச்சா நடிச்சா நல்லா சிரிப்பான். என்னம்மா இன்னும் இது பென்சில் போட்டால் இதோட அழகா இருப்பில்ல. ஏன் அம்மா ஏன் இப்படி பண்ண?
சரி நீனும் அவனும் முடிச்சு விடுங்க வீடியோவை, போதும் மேக்கப்பு முடிச்சிடுமா, போதும்.
என்ன சரி வரு சரி வரு.
நம்ம அடுத்த இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.
ஆமாம், இன்னொரு நாள் இவன் தூங்குவான்ல, அப்போ உங்களுக்கு நான் வந்து இந்த பெரிய பொட்டு வச்சு குட்டி பொட்டு வச்சு அழகு பட்சம் வச்சு எல்லாமே உங்களுக்கு நான் இன்னொரு நாள் வந்து கரெக்டாக பண்ணுறேன். இன்னைக்கு வந்து கொஞ்சம் இவனை வச்சுட்டு இவனை இன்னைக்கு தான் நானே முழிச்சிருந்து ஒரு முன்னாடி போடுவேன் போட முடியல விட்டுருவேன்.
ம்
இன்னைக்கு வந்து சரி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவனை வச்சு மேக்கப் பண்ணால் ரொம்ப கஷ்டம். நான் தூங்கும் போதே இவன் திடீர்னு இப்படி கண்ணை முழிச்சு இப்படி ஆட்டி அழிச்சிருவான். அதனால என்ன பாட்டில் எப்பயும் பக்கத்துல தான் இருக்கும். பண்ணும்போது தொடச்சிடுவேன். அம்மா பண்ணும்போது அவங்க கரெக்டாக பண்ணிடுவாங்க. பொட்டு வைக்கிறது பென்சில் போடுறது எல்லாமே முழிச்சிட்டு இருக்கும்போது எனக்கு அவ்வளோவா தெரியல, கற்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து முழிச்சதை பாருங்க, லைட்டை பார்க்க ஆரம்பிச்சிட்டான்.
அதேதான்
எதிராக வெளிச்சமாக தெரியுதே அப்படின்னு பார்ப்பான் கல்ல.
அதான்.
என்னம்மா
சரி முடிச்சு விடுமா தங்கம் நம்ம ஃபேமிலிக்கு.
நின்று நானும் என் பிள்ளைங்க கொஞ்சம் போஸ் கொடுத்து நினைக்கிறோம்.
தயாராகிக்கணும். போஸ்ட் கொடுத்து நிற்க போறீங்களா?
ஆ குட்டி அங்கே பாரு.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
ஆ ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரியானோட மேக்கப் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா
ஆ முடி. இந்த மேக்கப்னு சொல்ல சும்மா நார்மலாக பொட்டு வீடியோ
நீனே அசிங்கப்படுத்தினா எப்படி அம்மோ?
சொல்லுமா சொல்லுமா. சரிம்மா தங்கம்.
சரி, நான் வந்து இன்னும் நல்ல பெட்டரான தூங்கும்போது உங்களுக்கு அழகா நான் பண்ணி காட்டுவேன். இது வந்து கன்ஃபார்ம், ஓகேவா?
சரி சரிம்மா.
ஆ சரி, ஓகே.
ஆ ஆ
இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க, அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு நோட்டிபிகேஷன் வரும்.
Okay, bye bye.
okay.